ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சங்கிலி முருகன் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஐந்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சங்கிலி முருகன் தயாரித்து சில படங்கள் நூறு நாட்கள் ஓடி இருக்கின்றன. சில படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது சங்கிலி முருகன் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் எந்த ஒரு பாட்டுக்காரன், ராமராஜன் ரேகா நடித்த படம், கங்கை அமரன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி நல்ல வசூல் பெற்றது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி வசூலில் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து எங்க ஊரு காவக்காரன், ராமராஜன் கௌதமி நடித்த படம், டி பி கஜேந்திரன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களை தாண்டி ஓடி எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் சங்கிலி முருகனுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து பாண்டி நாட்டு தங்கம், கார்த்திக் நிரோசா நடித்த படம், டி பி கஜேந்திரன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களை தாண்டி ஓடி எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து காதலுக்கு மரியாதை, விஜய் ஷாலினி நடித்த படம், ஃபாசில் இயக்கிய படம். இந்த படம் இருநூறு நாட்கள் ஓடி மிக பெரும் வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து பெரிய வீட்டு பண்ணக்காரன், கார்த்திக் கனகா நடித்த படம், என் கே விஸ்வநாதன் இயக்கிய படம் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் சங்கிலி முருகனுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இன்னும் ஒரு சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பிறகுதான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.